நாம் இன்றும் அன்போடு அழைக்கும் தந்தை பெரியார் தமிழகத்தில் தோன்றியிருக்காவிட்டால் தமிழகத்தின் சரித்திரம் 20ஆம் நூற்றாண்டை சந்திக்காமல் 19வது நூற்றாண்டிலேயே பின்தங்கியிருந்திருக்கக்கூடிய வரலாற்று அபாயம் நிகழ்ந்திருக்கும். எவருக்கும் அஞ்சாத சமுதாய சீர்திருத்த சிந்தனைகள், புரட்சிகரமான கருத்துக்கள், ஆணித்தரமான வாதத்திறமை, மனிதாபிமானமிக்க செயல்கள் இவற்றின் மொத்த உருவம்தான் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் என்ற ஒரு தனி மனிதரும் அவர் தோற்றுவித்த சுயமரியாதை இயக்கமும் தமிழ்நாட்டில் தோன்றியிருக்காவிட்டால் தமிழ்நாடு இன்று தலை நிமிர்ந்து நிற்க முடியாது. தமிழ் இனம் இன்று தரணியெங்கும் புகழ் பெற்றிருக்க முடியாது. தந்தை பெரியார் ஒரு சகாப்தம். என்னுடைய பார்வையில் தந்தை பெரியார் 20ஆம் நூற்றாண்டிற்கு தமிழகம் தந்த ஈடு இணையற்ற சிந்தனை சிற்பி, தத்துவ ஞானி, அறிவுலக மேதை என்று நான் ஆணித்தரமாக கூறுவேன். கிரேக்க ஞானி சோக்ரட்டிஸ், சீனத்து கன்ஃபியூசியஸ், பிரான்ஸ் தேசத்து சிந்தனை சிற்பி ஜீன் பால் சார்த்ரே போன்ற தலை சிறந்த தத்துவ மேதைகளின் வரிசையில் வைத்து போற்றத்தக்கவர் தந்தை பெரியார் என்பது என்னுடைய தெளிவான கருத்தாகும். இவர்கள் அனைவருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு அவருக்குண்டு. தத்துவ மேதைகள் எத்தனையோ பேர் தங்களது கருத்துக்களை எடுத்துரைத்திருக்கலாம், நூல் வடிவத்தில் விட்டு சென்றிருக்கலாம். ஆனால் தந்தை பெரியார் தனது புரட்சிகரமான சமுதாய சிந்தனைகள் என்றென்றும் நிலைத்திருக்க ஒரு மாபெரும் சமுதாய இயக்கத்தையும் ஏற்படுத்தி தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டார். அந்த பெருமை உலகத்தில் வேறு எந்த தத்துவ மேதைக்கும் இல்லை என்றால் அது மிகையாகாது.